ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் TamilTechToday YouTube channel. இன்றைக்கி நீங்கள் தெரிஞ்சுக்க போகிற தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸ்மார்ட் ரேஷன் கார்டில் வந்து திருத்தம் எப்படி செய்யறது அப்படின்றத வந்து தமிழ்நாடு அரசு வந்து விளக்கம் கொடுத்துருக்கு. ஸோ அந்த விளக்கத்தை தான் வந்து இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸ்மார்ட் ரேஷன் கார்டு வந்து இன்னும் வந்து நிறைய பேருக்கு கிடைக்கல, ஓகேங்களா? அதுதான் வந்து உண்மை. என்ன ப்ராப்ளம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து நிறைய ப்ராப்ளம் வந்து சொல்கிறாங்க. டீட்டெயில்ஸ் வந்து கரெக்டாக அப்டேட் பண்ணலை, ஃபோட்டோ இல்லை, ஸோ இந்த மாதிரி பல விஷயங்கள். சரி, ஓகே, இதெல்லாம் வந்து நம்மளே வந்து எப்படி வந்து கரெக்ட் பண்ணுறது அப்படின்ற மாதிரி வந்து விளக்கம் கொடுத்துருக்காங்க. அந்த விளக்கத்தை ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோஸ் வாட்ச் பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு நல்லாவே தெரியும், ஸ்மார்ட் ரேஷன் கார்டு சம்மந்தமாக ஏகப்பட்ட வீடியோஸ் வந்து நம்ம ஷேர் பண்ணியிருக்கோம். உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆன்லைன் மூலமாக வந்து எப்படி smart ration card detail corrections பண்ணுறது, ஆப் மூலமாக எப்படி பண்ணுறது, வேறு மெத்தட்ஸ் மூலமாக எப்படி பண்ணுறது அப்படின்றது. ஸோ எல்லா மெத்தடையும் வந்து இந்த வீடியோவில் வந்து ஜஸ்ட் ஒரு ஓவர் வியூ மாதிரி வந்து நான் உங்களுக்கு சொல்கிறேன். உங்களுக்கு டீட்டெயில்டு வீடியோ வேணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து பர்டிகுலர் அந்தந்த வீடியோஸை வந்து ஓப்பன் பண்ணி பாருங்கள். நம்ம சேனல்ஸ்லேயே வந்து தனியாக வந்து ஸ்ப்ளிட் பண்ணி வச்சுருக்கோம், ஓகேங்களா? ஃபஸ்ட்டு மெத்தட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, TNPDS official website மூலமாக வந்து உங்களுடைய சேஞ்சஸ் வந்து ஆன்லைன்லேயே பண்ணிக்கலாம், ஓகேங்களா? TNPDSோட அஃபிஷியல் வெப்சைட் வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், TNPDS.GOV.IN, TNPDS.COM, ஓகேங்களா? ஸோ இந்த வெப்சைட்டை வந்து ஓப்பன் பண்ணிட்டீங்கன்னா போதும். நீங்கள் அதில் போயிட்டு பயனாளர் நுழைவு அந்த இடத்துல வந்து உங்களுடைய மொபைல் நம்பரை கொடுத்து நெக்ஸ்ட்டுன்னு கொடுத்தோன்னே அதுக்கப்புறம் ஒரு கேப்சா கோடு வரும். அந்த கேப்சா கோடை என்ட்ரி பண்ணி ஓகே கொடுத்தோன்னே நீங்கள் TNPDS அதாவது ஸ்மார்ட் ரேஷன் கார்டில் கொடுத்த மொபைல் நம்பருக்கு வந்து ஒரு ஒன் டைம் பாஸ்வேர்டு வரும். அந்த ஒன் டைம் பாஸ்வேர்டு கொடுத்து ஓகே கொடுத்துட்டீங்க அப்படின்னா TNPDS official வெப்சைட்டில் வந்து நீங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து லாகின் பண்ணிடுவீங்க, ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் உள்ளே போனீங்கன்னா நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்கும். உறுப்பினர் சேர்க்கை, நீக்கம், ஆதார் கார்டு விவரம், உங்களுடைய முகவரி, ஃபோட்டோஸ், இந்த மாதிரி டீட்டெயில்ஸ் எல்லாம் இருக்கும். நீங்கள் வந்து ப்ராப்பராக வந்து செக் பண்ணிக்கலாம். உங்களுடைய ஃபோட்டோ இல்லை அப்படின்னா ஃபோட்டோஸை வந்து அப்லோட் பண்ணிக்கலாம். உங்களுடைய அட்ரஸ் கரெக்டாக இல்லை அப்படின்னா உங்களுடைய அட்ரஸை வந்து சேஞ்ச் பண்ணி அதுக்கு உண்டான டாக்குமெண்ட்டை வந்து அப்லோட் பண்ணிங்கன்னா சேஞ்சஸ் வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக வந்து சேஞ்ச் பண்ணிவிடுவாங்க. அதே மாதிரி உறுப்பினரை நீக்கணும் அப்படின்னாலும் நீக்கிடலாம். இந்த ஆப்ஷன்ஸ் எல்லாமே வந்து ரொம்ப சிம்பிளாக இருக்கும். ஜஸ்ட்டு ஒரு ஃபியூ ஸ்டெப்ஸ்லேயே வந்து நீங்கள் பண்ணிடலாம். உங்களுக்கு கைடன்ஸ் வேணும் அப்படின்னா நான் உங்களுக்கு சொன்னல, ஆல்ரெடி வீடியோ பண்ணியிருக்கோம், எப்படி சேர்க்கறது நீக்கிறது எல்லா விஷயத்துக்கும் வந்து நம்ம பண்ணியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் வந்து உங்களுக்கு SMS வரலை அப்படின்னாலும் வந்து என்ன பண்ணணும் அப்படின்றதையும் வந்து சொல்லியிருக்கோம், மறக்காமல் பாருங்கள். ஓகே, ஸோ ஆன்லைன் போர்ட்டல் மூலமாக வந்து நீங்கள் என்ன பண்ணலாம், பெயர் நீக்கம், சேர்த்தல், Aadhaar update, photo update, address changes. So இவ்வளவு விஷயங்களை வந்து நீங்கள் வந்து TNPDS official website மூலமாகவே பண்ணிடலாம், ஓகேங்களா? இது ஒரு வழி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்த வழி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா TNEPDS, ஓகேங்களா?
ஆப். இதுதான் வந்து TNPDSஓட அஃபிஷியல் ஆப். இந்த ஆப் மூலமாகவும் வந்து நீங்கள் வந்து கரெக்ஷன் சேஞ்சஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஆப்பை வந்து நீங்கள் ப்ளே ஸ்டோர்லேருந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். நீங்கள் ஜஸ்ட் ப்ளே ஸ்டோரில் போயிட்டு TNEPDS அப்படின்னு சர்ச் பண்ணால் அந்த ஆப் வந்துடும். அந்த ஆப்பை இன்ஸ்டால் பண்ணிவிட்டு உங்களுடைய மொபைல் நம்பரை கொடுத்து ஓகே பண்ணிட்டீங்களா ஜஸ்ட் உள்ளே போயிடுவீங்க. இந்த ஆப் மூலமாக வந்து உங்களுடைய ஷாப் டீட்டெயில், என்னென்ன பொருட்கள் இருக்குது, உங்களுடைய டீட்டெயில், உங்களுடைய ஃபோட்டோ அப்லோட் பண்ணுறது, ஆதாரை அப்டேட் பண்ணுறது, அட்ரஸ் சேஞ்ச் பண்ணுறது, ஸோ இந்த விஷயங்கள் எல்லாமே வந்து ஆப் மூலமாக பண்ணிக்கலாம். வெப்சைட்டில் என்ன பண்ணீங்களோ அதே ப்ரொசீஜர் ஆப் மூலமாகவும் பண்ணலாம். ஆப் வந்து ரொம்ப அட்வான்டேஜ். வெப்சைட்டுனா கூட கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஆப்பில் வந்து இன்னும் ரொம்ப ஃபாஸ்ட்டாக வந்து யூசர் ஃப்ரெண்ட்லியாகவும் இருக்குது, ரொம்ப ஈஸியாகவும் இருக்குது. ஆதார் அப்டேட் பண்ணுறது ஜஸ்ட் அந்த பார்கோடை ஸ்கேன் பண்ணாலே போதும், ஆதார் வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து அப்டேட் ஆகிடும். ஓகேங்களா? அடுத்து இன்னொரு வழி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து அரசு பொது இ-சேவை மையங்கள் மூலமாக வந்து சேஞ்சஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அதுவும் வந்து கொண்டு வந்திருந்தாங்க. அரசு பொது இ-சேவை மையங்கள் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நீங்கள் வந்து உங்களுடைய வருவாய் சான்றிதழ், ஜாதி சான்றிதழ், இருப்பிடச் சான்றிதழுக்காக வந்து நீங்கள் போயிருப்பீங்க. அதே இடம்தான். அங்கே வந்து உங்களுடைய ஸ்மார்ட் ரேஷன் கார்டையும் வந்து சேஞ்சஸ் கரெக்ஷன் வந்து பண்ணிக்கலாம். ஓகேங்களா? உங்கள் அரசு பொது இ-சேவை மையம் எங்கே இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது வந்து பொதுவாக வந்து உங்கள் ஏரியாவில் இருக்க தாலுகா ஆஃபீஸில் வந்து கண்டிப்பாக வந்து அரசு பொது இ-சேவை மையம் வந்து செயல்படும். அந்த இ-சேவை மையங்கள் மூலமாக வந்து உங்களுக்கு தேவையான கரெக்ஷன்ஸை வந்து பண்ணிக்கலாம் அப்படின்னு தமிழ்நாடு அரசு வந்து சொல்லியிருக்காங்க. அடுத்து வந்து உங்களோட ரேஷன் ஷாப்பில் போயிட்டு உங்களுடைய விடுபட்ட டீட்டெயில்ஸு, ஃபோட்டோஸ் எல்லாமே வந்து ரேஷன் கார்டு நகல், அதுக்கப்புறம் உங்களுடைய புகைப்படத்தை கொடுத்து அப்டேட் பண்ணலாம். ஸோ இந்த மாதிரியும் வந்து அப்டேட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்கு. ஸோ இவ்வளவு வழிகள் மூலமாக வந்து உங்களுடைய ஸ்மார்ட் ரேஷன் கார்டு வந்து அப்டேட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அப்டேஷன் முக்கியமா அப்படின்னா கண்டிப்பாக முக்கியங்க. உங்களுடைய ஃபோட்டோ இல்லைன்னா உங்களுடைய ஃபேமிலி மெம்பரில் ஒருத்தரோட டீட்டெயில் ஆட் பண்ணலை, உங்களுடைய அட்ரஸ் வந்து தமிழில் கரெக்டாக இருக்குது, சாரி இங்கிலீஷில் கரெக்டாக இருக்குது, தமிழில் கரெக்டாக இல்லை. ஸோ இந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு ப்ராப்ளம் இருந்தாலும் வந்து உங்களுக்கு ஸ்மார்ட் ரேஷன் கார்டு வந்து கிடைக்கிறதுல வந்து டிலே ஆகும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் வந்து உங்களுக்கு உங்கள் மொபைலுக்கு வந்து அந்த SMS வந்து தொலைஞ்சிடுச்சு, என்ன பண்ணுறது அப்படின்னாலும் வந்து அரசு பொது இ-சேவை மையம் மூலமாக வந்து அதை வந்து திரும்ப வந்து தொலைஞ்ச எஸ்எம்எஸ்ஸை வந்து நீங்கள் திரும்ப வாங்கிடலாம். ஓகேங்களா? அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து இலவச உதவி மைய எண்ணை வந்து காண்டாக்ட் பண்ணலாம். டோல் ஃப்ரீ நம்பர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1967, அப்படி இல்லைன்னா 1800 425 5901 இந்த நம்பருக்கு கால் பண்ணி உங்களுடைய டவுட்டை வந்து கேட்டுக்கலாம். ஓகேங்களா? உங்களுடைய மொபைல் நம்பர் மிஸ் ஆகிடுச்சு, புது நம்பர் அப்டேட் பண்ணணும் அப்படின்னாலும் ஆதார் பொது இ-சேவை மையம் மூலமாக வந்து அப்டேட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா?
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ மூலமாக வந்து ஸ்மார்ட் ரேஷன் கார்டு திருத்தங்களை வந்து தெரிஞ்சுட்டு இருப்பீங்க. என்னென்ன வழிகளில் வந்து திருத்தங்கள் பண்ணலாம் அப்படின்ற விஷயத்தை வந்து நீங்கள் கற்றுக்கிட்டு இருப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் வந்து உங்களுக்கு வேறு ஏதாச்சும் சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னாலும் வந்து உங்களுக்கு மிக விரைவாக பதில் கிடைக்கணும் அப்படின்னா வந்து நீங்கள் அரசு பொது இ-சேவை மையத்தை வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து அவங்க ஆன்சர் பண்ணுவாங்க. ஓகேங்களா? அது மட்டும் இல்லாமல் வந்து வேறு ஏதாச்சும் சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னாலும் கமெண்ட் பண்ணுங்கள். என்னால் முடிஞ்ச அளவு வந்து நான் உங்களுக்கு ஆன்சர் பண்ணுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.